நாம் அனைவரும் அல்லது நம் சார்பாக தலைமை நீதிபதியை சந்தித்து இந்த விஷயத்திலிருந்து கூடுமான வரை அவர்களை விசாரிப்பதிலிருந்து தவிர்ப்பதற்கு என்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும்.
லாஜிக்கல கட்சியில கன்க்ளூஷன் வரும். இது என்ன கேஸ், இது என்ன சந்தர்ப்பம், இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், ஒன்றும் புரியல. கடைசியில ரெண்டு வரியில ஏ என்னையா சொல்ற நீ, இந்த ஏன் என்னையா சொல்றேன்றதுக்கு வந்து என்ன சொல்றதுக்கு இருக்கு, எதை பத்தி சொல்லணும், அந்த கேள்விதான் அவர் எழுப்புவாரு.
மண்டியிடணும், அவர்கிட்ட பணிஞ்சு போகணும். ஜிஆர்எஸ் பொறுத்த வரைக்கும் அவரை வந்து நான் ஜெயிச்சு காட்டணும், என்ன மீறி யாரும் பேசக்கூடாது, அவ்வளவுதான்.
நீங்க வாஞ்சிநாதனுக்கும் நீதிமன்றத்துக்குமான பிரச்சனையா நீங்க வந்து அணுகக்கூடாது. இதை தாண்டி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. முற்போக்காளர்கள், மதச்சார்பின்மை மீது நம்பிக்கை கொண்ட, மனித நேயத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் அவரோடு துணை நிற்க வேண்டும்.
இந்த விஷயத்தில் மதுரை வழக்கறிஞர் சங்கம் வாஞ்சிநாதனோடு கூட இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அனுப்பிய புகார் சரியானதா தவறா என்பதை உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் தான் அந்த புகாரினை ஆராய்ந்து தீர்க்க விசாரிக்க வேண்டும். யார் மீது புகார் கொடுத்ததோ அந்த நீதி அரசர் விசாரிப்பது சட்டப்படி தவறு. அதை கண்டித்து தான் தமிழகம் முழுவதும் எங்களது செயலாளர் திரு மோகன்குமார் முன்னிலையில் அனைத்து வழக்கறிஞர் பெருமக்களும் இன்று திரளாக தமிழ்நாடு வழக்கறிஞர் பார் கவுன்சில் உறுப்பினர் திரு அசோக் அவர்களும் மற்ற அமைப்புகளும் மதுரை வழக்கறிஞர் சேர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அல்லது நீதிமன்றத்திற்கு வந்துகிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய வழக்காடிகள்கிட்ட கேட்டா தெரியும் gr Swaminathan பார்ப்பனிய சிந்தனையோட செயல்படுறாரா இல்லையாங்கிறது ரொம்ப வெளிப்படையான விஷயம். இதுக்கு ஒன்றும் பெரிய ஆராய்ச்சி பண்ணி பூத கண்ணாடி வச்சு பார்க்கணும்லாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அவருடைய நீதிமன்றத்துல சாதாரணமாக அது நடக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயம். அதை நீ உச்ச நீதிமன்றத்திற்கு புகாரா ஆதாரங்களின் அடிப்படையில் அனுப்புறாரு. அவர் முறையா என்ன பண்ணிருக்கணும், உச்ச நீதிமன்றத்துக்கு விளக்கம் சொல்லணும், நான் இந்த மாதிரி கிடையாது, அல்லது நான் இந்த மாதிரி இந்த நோக்கத்துல செய்யல அப்படின்னு.
எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க? காலைல 5ஆ?
நீ ஏன் புகார் அனுப்புன அப்படின்னு கேட்காம கூப்பிட்டு மிரட்டுறது.
காலையில் 5.
நீ ஏன் புகார் அனுப்புன? வாஞ்சிநாதன்ட்ட பேச முடியாது. நம்மள மாதிரி ஆள்கிட்டனா யாராச்சும் பேச விடலாம், ஏப்பா அந்த மேல கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுப்பா அப்படின்னு சொல்லலாம். வாஞ்சிநாதன் மாதிரி ஆள்கிட்ட சொன்னோம்னா அதையும் பப்ளிஷ் பண்ணிடுவாப்புல. கூப்பிட்டு நேரடியாகவே மிரட்டுறது, ஒரு அச்சுறுத்தலாம். எப்ப என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா அவங்களை அசிங்கப்படுத்துவேன், அவன் மேல கண்டெம்ட் எடுப்பேன், நான் இது பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். அப்ப நீதித்துறை சர்வதிகாரம், நீதித்துறை பாசிசம், இது எந்த அர்த்தத்துல வேணா எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு நீதித்துறை ஒரு சட்டத்திற்கு விரோதமான ஒரு செயலை சட்டபூர்வமாக செய்யக்கூடிய ஒரு மன்றமாக இன்னைக்கு அது இருக்கு. கூப்பிட்டு உடனே என்ன எதிர்பார்த்து கூப்பிட்டாருன்னு தெரியல. இல்ல நான் அந்த மாதிரி ஸ்டாண்ட்ல இல்லை அப்படின்னோம்னா அப்படியே விட்டுட்டு போயிடலாமான்னு இருந்தாரா, இல்ல நான் ஏதோ அனுப்பிச்சுட்டேன் விட்டுருங்க அந்த பிரச்சனையை கேட்பாருன்னு நினப்பில் கூப்பிட்டாரா, என்ன அதுக்கு கூப்பிட்டாரு, என்ன ஏது அப்படிங்கிற வார்த்தை அவருக்கு தான் தெரியும். அவர் எப்பயுமே அந்த மாதிரி ஸ்பெஷல் கேஸ் எல்லாத்துலயுமே நான் ஒரு 10 நாள் டெய்லி போயிட்டு போயிட்டு வந்தேன். தெரியும். காலையில 9 மணிக்கு வர சொல்லுவாரு, 8 மணிக்கு வர சொல்லுவாரு, 5 மணி வரைக்கும் இருக்க சொல்லுவாங்க, போகலாம். அந்த ஒரு இது அவர்கிட்ட வந்து மண்டியிடணும், அவர்கிட்ட பணிஞ்சு போகணும். ஜிஆர்எஸ் பொறுத்த வரைக்கும் அவரை வந்து நான் ஜெயிச்சு காட்டணும், என்ன மீறி யாரும் பேசக்கூடாது, அவ்வளவுதான். உனக்கு என்ன வேணும் ஆர்டர், பஞ்சமி வேணுமா, பட்டா போட்டுக்கிறியா, போட்டு தந்தா போ. நீர்வழி போக்குவரத்து அகற்றணுமா, அகற்றிக்க போ, உனக்கு தேவை ஆர்டர், உன் சோத்துக்கு நான் வழி பண்றேன், எனக்கு விசுவாசமா நீ, அவ்வளவுதான் அந்த கோர்ட்டோட இது. நான் 10 நாள் அங்க உட்காந்து பார்த்தேன், எனக்கு ஹைகோர்ட்டுக்கும் பிராக்டிஸ் சம்பந்தமே கிடையாது. ஆனால் நீங்க போய் மாவட்ட நீதிமன்றத்துல ஒரு மாவட்ட நீதிபதியை பத்தியோ அல்லது சார்பு நீதிபதியை பத்தியோ நீதித்துறை நடுவர்களை பத்தியோ சக வழக்கறிஞர்களுக்கு நம்ம பேசிட முடியும். அந்த கோர்ட்ல அப்படி இருக்கு இப்படி இருக்கு. உயர் நீதிமன்றத்தில் போய் பக்கத்துல நம்ம பக்கத்துல நிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கூட கூட்டு படிச்சு என்னப்பா ஜிஆர்எஸ் சொல்லி பண்றாங்க, நம்மள சரி பண்ண கிளம்புற பாடுறாங்க. அப்படி ஒரு இருக்குது. அது ஒரு ஜனநாயக தன்மையாகவோ அந்த எப்படி சொல்ற சங்கடம் தான் இருக்குது. ஆனா அவங்களுக்கு அது ஒரு குழப்பம் மாதிரி அப்படிங்கிற. அதனால நம்ம ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி, மூத்த வழக்கறிஞர் சொன்ன மாதிரி, மதுரையில இருந்து ஒரு பெரிய அளவுல நம்ம பெரிய அளவுல குறிப்பா ஹைகோர்ட் பிராக்டிஸ் ரெகுலரா பண்ணக்கூடிய அட்வொகேட்ஸ் ஆதரவை நம்ம எதிர்பார்க்க முடியாது. என்ன சொல்லுவாங்க, ஆஜி எனக்கு வரணும்னு ஆசையா இருக்குது, அவர்கிட்ட எனக்கு 4 கேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் தான் உருவாகும். அதனால இதை வந்து மாவட்ட நீதிமன்றங்கள் அளவுல எங்களுக்கு அதை பத்தி நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. மெட்ராஸ்ல ஹைகோர்ட் இருந்த வரைக்கும் கூட ஏதோ 2 குழப்பம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இங்க மதுரைக்கு வந்து ஒரு குழப்பமும் இல்லை, ஹைகோர்ட் குழப்பம் சுத்தமா இல்லை. உண்மையை சொல்ல போனோம்னா அதுதான். அதனால இப்ப இந்த மாவட்ட நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த இஷ்யூஸை கொண்டு போறது, இந்த பிரச்சனையை நெருக்கமா கொண்டு போறது, இது என்ன நடக்குது, இது என்ன நடந்தது, இதுல இது வந்து முழுமையாக உச்ச நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்ட புகார் கடிதம். அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது, அல்லது இது நான் விசாரிக்கிறதுக்கு ஏற்றது அல்ல, ஏதோ ஒண்ணு முடிவு எடுத்துட்டு வாஞ்சிக்கு தகவல் தெரியப்படுத்த போறாங்க, நீதிபதி தெரியப்படுத்த போறாங்க, இந்த பிரச்சனை முடிய போறது. இப்படி ஒரு அனுப்பியிருக்காருங்கிற விவரம் இந்த கண்டெம்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இவரு இந்த மாதிரி 15 வழக்குகள்ல இவர் பார்ப்பனிய சிந்தனையோட நடந்திருக்காருங்கிறத நமக்கு எப்ப தெரியும் அப்படின்னா, நேற்று சன் நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். நம்ம வாரத்துக்கு 2 நாள் பேசுறோம், ஒரு தகவல் நம்மகிட்ட சொல்றதில்ல. அவரை பொறுத்த வரைக்கும் அதை ரகசியமாக கான்பிடண்டா வச்சிருக்காரு. இன்னைக்கு ரோட்ல இழுத்து போட்டு அசிங்கப்படுத்துனது நீதிபதி தான், நீதியரசர் தான்.
அப்ப நம்ம திங்கட்கிழமை என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது தான். வாஞ்சியை பொறுத்த வரைக்கும் அவர் கடலூர் ராஜு அண்ணன் சொன்ன மாதிரி இது வாஞ்சிக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட இது இல்லை. நீதித்துறைக்கு எதிராக நீதித்துறையில் இருக்கக்கூடிய ஆதிக்கத்தை, ஏகாதிபத்தியத்தை அல்லது நீதித்துறை சர்வதிகாரத்தை யாராச்சும் எதிர்த்து பேசினா இதுதான் யாருக்கும் நிலவரம். வாஞ்சி போன்ற மனித உரிமை செயல்பாட்டாளர்களுக்கு, அகில இந்திய அளவில் அறியப்பட்டவர்களுக்கு இதுதான் நிலைமை அப்படிங்கிறத ஒரு அச்சத்தை உண்டு பண்ணி இந்த நீதித்துறைக்கு எதிராக எந்த குரலையும் எழுப்ப விடாமல் இருப்பதற்கு தான் இந்த ஒரு நோக்கம். அதை மனசுல வச்சுக்கிட்டு திங்கட்கிழமை நம்ம என்ன செய்யறோம்? சட்ட ரீதியா பாக்குறவங்க மூத்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க, ஐயா மூத்த நீதிபதி இருக்காங்க, அவங்க சட்ட ரீதியாக எப்படி அணுகிறதுங்கிறது வேற. ஆனால் இதை மற்ற மாவட்ட வழக்கறிஞர் சங்கங்களுக்கு, மற்ற வழக்கறிஞர்களுக்கு இதை எப்படி நம்ம கொண்டு போக போறோம், இந்த பிரச்சனையை எப்படி நம்ம எடுத்துட்டு போக போறோம், அது அடிப்படையில் எந்த மாதிரி நீதித்துறை சர்வதிகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க போறோங்கிறத நம்மளுடைய கேள்வி. அதனால் அந்த வேலைகளை மாவட்ட நீதிமன்றத்தில் பணிபுரக்கூடிய வழக்கறிஞர்கள் அந்த வேலையை தொடர்ச்சியாக நாங்கள் செய்வோங்கிறத உறுதியளிக்க தான் இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால் நிச்சயமாக இந்த பிரச்சனையை தமிழ்நாடு அளவில் ஜாக் மூலமாகவும், ஜாக்ல நாங்களாம் பொறுப்புல இருக்கிறோம். ஆகையால் ஜாக்ல விவாத நேரத்தில் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னம்னா, வலதுசாரி சிந்தனையாளர்கள், இந்துத்துவ சிந்தனையாளர்கள் எல்லா பகுதியிலும் உள்ள வந்துட்டாங்க, எல்லா சங்கத்திலையும் உள்ள இருக்காங்க. இப்ப இடதுசாரி சங்கங்கள்லாம் இல்லாங்கிற அளவுக்கு அவனும் அதுல பொறுப்பா இருக்கிறான். அதே மாதிரி நம்ம எதை போட்டாலுமே அதுக்கு ஒரு பதிலாகவோ அல்லது அதுக்கு விதாண்டவாதமோ, இது வக்கீல் சங்கம், இது தேவையில்லாதது, இந்த பிரச்சனை இங்க பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை கொண்டு வர்றது, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியில போட்டு மொத்தமா நீக்க விடுறது, இந்த மாதிரியான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆகையால் நம்ம தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை வழக்கறிஞர்கள் மத்தியில கொண்டு போய் நீதித்துறை சர்வதிகாரத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதற்கு என்னால் எங்கள் சங்கத்திற்கால் எங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் என்ன செய்ய முடியுமோ அதை முழுமையாக செய்வது உறுதி கொடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆனந்த முனிராஜன் சொன்ன மாதிரி கவுன்சில்லையும் அரசியல் இருக்கு. ஏன்னா அரசியல் சார்ந்தே தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இல்லையா, அங்கேயும் இந்த பிரச்சனை வந்து எதிரொலிக்க தான் செய்து வந்து. இருந்தாலும் அதையும் தாண்டி பெரும்பாலான உறுப்பினர்கள் நமக்கு ஆதரவாக இருப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். அதுவே பெரிய வெற்றியாக தான் நினைக்கிறேன் நான். அதுக்கு அடுத்து எம்பிஹெச்சினுடைய செயலாளர் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் மோகனகிருஷ்ணன் அவர்களோடு பேசினேன். உறுதியாக வாஞ்சிநாதனுக்கு துணை நிற்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நாளைக்கு நாம யாராவது அங்க போகும் பட்சத்துல தலைமை நீதிபதியை சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் அவங்களே பண்ணித்தரேன்றாங்க, அவங்களும் கூட வரேன்னு இருக்கிறாங்க. அதை தாண்டி பார் கவுன்சிலுடைய பொறுப்பாளர்கள் வெளிப்படையாக சொல்ல முடியாத சூழல், பொறுப்பாளர்களும் நிச்சயமாக துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அதையும் தாண்டி ஒரு உயரமான இடத்துல இருந்து ஆதரவு நிச்சயமாக இருக்கிறது. இன்னும் அங்கேயே ரெண்டு ஸ்பிளிட் இருக்குது. அதனால அவர்களுடைய ஆதரவும் நிச்சயமாக இருக்கும். வீடியந்திரன் மேல ஒரு புகார் எழுப்பப்பட்டது, கண்ணதாசன் மேல புகார் எழுப்பப்பட்டது. அவர்கள் யாரும் தங்கள் வழக்கை யாரும் விசாரித்துக் கொள்ளவில்லை.
பாராளுமன்றம் வரைக்கும் போன வழக்குகள் அதெல்லாமே அவர்கள் யாரும் தங்கள் வழக்கை விசாரித்துக் கொள்ளுங்கள். ஆனால் முற்றிலும் புதுமையாக என் வழக்குக்கு நானே நீதிபதி என்பது விசித்திரமானதாக இருக்கிறது. நீங்க கொடுத்த அந்த ஆதாரங்கள்ல இன்னொரு ஒரே ஒரு ஆதாரத்தை சொல்லி முடிக்கிறேன் நான். போன வருஷம் வெக்கேஷன் சிட்டிங்ல யார் யாருக்கு என்னென்ன ஆர்டர்ன்றது பாருங்க. இது ஏற்கனவே நான் பார் கவுன்சில எழுப்பினேன் இந்த பிரச்சனையை. அங்க ஒரு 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 எல்லைக்குள் தான் பேச முடியும். இப்ப விஷயம் சந்தைக்கு வந்துருச்சு. அப்ப இதையும் சேர்த்து பாருங்கன்னு தான் சொல்றேன் நான். அப்ப நீங்க குறிப்பிடக்கூடிய பெயர்கள் இன்னும் கூடுதலாக இருக்கு. போன வருஷம் வெக்கேஷன் பெஞ்ச், இந்த வெக்கேஷன் பெஞ்ச் சொல்ல, போன வருஷம் வெக்கேஷன் பெஞ்சு பாருங்க, இந்த வருஷம் வெக்கேஷன் பெஞ்சு பாருங்க, சேர்த்து பாருங்க, யார் யாருக்கு என்ன மாதிரியான ஆர்டர் வந்திருக்கின்றது, ஏன் குறிப்பாக அந்த வெக்கேஷன் பெஞ்சுக்கு சென்னைக்கு போகணுன்ற தேவை இருக்குன்றதை பாருங்க. நீங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் பாதுகாவலர் இல்லாமல் வலம் வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு எல்லா பேருமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவங்க எந்த பாதுகாப்பும் யாருக்கும் எந்த தகவலும் சொல்லாம ஊர் ஊராக போவாங்க. ஏற்கனவே அவங்க பொறுப்புல அந்த சங்கத்துல பொறுப்புல இருந்ததுனால அந்த பொறுப்பாளர்களை போய் பார்த்துட்டு வர்றாங்க. உளவுத்துறைக்கு தெரியாமலா இருக்குது. ஆக இது வந்து வெறுமனே நம்ம வந்து ஒரு வாஞ்சிநாதனுக்கும் நீதிமன்றத்துக்குமான பிரச்சனையா நீங்க வந்து அணுகக்கூடாது. இதை தாண்டி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. முற்போக்காளர்கள், மதச்சார்பின்மை மீது நம்பிக்கை கொண்ட, மனித நேயத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் அவரோடு துணை நிற்க வேண்டும் இந்த விஷயத்துல. ஏன்னா ஒரு மிகப்பெரிய மதுரை சார்ந்து எத்தனையோ அரசியல் நிகழ்வுகளுக்கு முன்னெடுக்கக்கூடியவர் அவர். முதல்ல இவரை புடுங்கிட்டோம்னா அடுத்து யார் யாரை புடுங்கணும் அப்படின்றத அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். எளிமையா கடத்திடல எல்லாத்தையுமே. ஏன்னா நானும் அவரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆக ஒரு மிகப்பெரிய அளவுல ஆனந்த முனிராஜன் சொன்ன மாதிரி இது தோற்றம் வந்து மதுரையா இருந்தாலும் அதனுடைய மையம் வந்து சென்னையில தான் இருக்கு. போராட்டங்கள் சென்னையில் நடைபெற்றால்தான். ஏன்னா இன்னைக்கு இன்னொரு ஒரு உத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு உயர்ந்த சாதியை சேர்ந்த ஒரு உயர்ந்த ஒரு ஒரு தலைமை பொறுப்புக்கு ஒருவர் வரும்போது அவரை கவர் பண்றதுக்காகவே தாங்கள் பாதிக்கப்பட்டது மாதிரியான ஒரு புகாரை அங்க செய்வார்கள். அது ஏற்கனவே ஒன்று நடந்திருக்கு. இப்ப இரண்டாவதாக இப்போது இருக்கவரையும் சரி பண்ணுவதற்காக இது மாதிரியான ஒரு நாடகங்கள் நடைபெறுகின்றன. ஆகவே இந்த நேரத்தில் நம்முடைய போராட்ட களம் மதுரை மட்டுமல்லாது சென்னை உயர் நீதிமன்றத்திலும் இருக்க வேண்டும். விரைவாக தலைமை நீதிபதியை நாம் சந்திக்க வேண்டும். நாளைக்கு திங்கட்கிழமை வந்து நாம அவருக்கு ஒன்னே ஆளுக்கு அவர் ஆஜராகிறனால முன்னாடியே நாம் அனைவரும் அல்லது நம் சார்பாக தலைமை நீதிபதியை சந்தித்து இந்த விஷயத்திலிருந்து கூடுமான வரை அவர்களை விசாரிப்பதிலிருந்து தவிர்ப்பதற்கு என்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி.
எப்படி?
இவருக்கு கொடுத்த இந்த ஆர்டரை படிச்சு பார்த்தோம். பியூசிஎல் சார்பாக நேற்று இரவு வழக்கறிஞர் பாலமுருகன் மற்றும் சில தோழர்களோடு உரையாடல் நடத்தினோம். பியூசிஎல் கண்டிப்பாக இந்த அநீதிக்கு எதிராக வாஞ்சிநாதனுடன் துணை நிற்கும் என்று சொல்லிக் கொள்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, இதுல ஒரு 4-5 குறிப்புகள் அவர் கொடுத்திருக்கிறதாக நாங்கள் அப்சர்வ் பண்ணோம். ஒன்று வந்து ஸ்கேண்டலஸ் அலிகேஷன் கொடுத்திருக்கிறார் அவரு. ரெண்டாவது இம்ப்ராப்பர் மோட்டிவ்னு கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அன்பிகமிங் ஆஃப் அன் அட்வொகேட் கொடுத்திருக்கிறாரு. He continues to slander judiciary கொடுத்திருக்கிறாரு. Social media is replete with his video கொடுத்திருக்கிறார். எதன் அத்தாட்சியின் மீது நான் வழக்கு தொடுக்கிறேன்னு சொல்லிருக்காரு. இவ்வளவு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஒரு நீதியரசர் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க நாங்க நினைச்சு கூட பார்க்கல. அவர் கொஞ்சம் புத்திசாலியா யோசிச்சிருக்கலாம், நிதானமாக யோசிச்சு பிரேம் பண்ணி மாட்டிருக்கலாம். ஆனா இதுவே கூட ஒரு ட்ராப்பா இருக்குமோ எனக்கு டவுட் இருக்கு. இப்ப திங்கட்கிழமை ஒரு பதில் கொடுக்கணும், கண்டிப்பாக அதுக்குரிய வழக்கறிஞர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் சம்பந்தமா விவாதம் நிறைய பண்ண முடியும்னு சொன்னாங்க. ஏற்கனவே இதுல எல்லாம் பயமுறுத்தல் கொடுத்திருக்கிறாரு. இவங்க தலையை வெட்டிட்டோம், இவங்க காலை வெட்டிட்டோம்னு ஒரு 4-5 ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல வெளியில வந்தவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. இதுல நானும் கூட தேடி பார்த்தேன், பேசி பார்த்தேன். பொதுவா வந்து ஃபேர் கிரிட்டிசிசம் இருந்ததுனாக்க கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல வராதுன்னு சொன்னாங்க. அக்யூரேட் ரிப்போர்ட்டிங்கும் ஃபேர் கிரிட்டிசிசமும் அவர் பண்ணியிருந்தாருன்னா அவர் ரகசியமா பண்ணியிருக்கிறார், யாருக்கும் வெளிப்படுத்தல. அதை பேஸ் பண்ணி தான் இந்த கேஸ் ஆனு தெரியல. நான் தான் கேட்டேன், அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் இப்பொழுது விசாரித்திருக்கிறாரா, இல்ல ஏதோ வீடியோ பார்த்தேன்னு போட்டிருக்காரு. வீடியோவின் அடிப்படையில் அவர் வச்சிருப்பார் ஏதாவது சரக்கு, இல்லைன்னா அப்படிலாம் பண்ண மாட்டார். அதெல்லாம் பேஸ் பண்ணி இவரை வா வான்னு கூப்பிடுறாங்க. அவருக்கு ஆத்திரம் தாங்க முடியாம இந்த வழக்கிலேயே கூப்பிட்டு இந்த நான் தேடி தேடி பார்த்தது சாதாரணமா நான் ஒரு லாஜிக் வாத்தியார், லாஜிக்ல கடைசியில பிரிமிசஸ் கன்க்ளூஷன் வரும். இது என்ன கேஸ், இது என்ன சந்தர்ப்பம், இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் ஒன்றும் புரியல. கடைசியில ரெண்டு வரியில ஏ என்னையா சொல்ற நீ, இந்த ஏன் என்னையா சொல்றேன்றதுக்கு வந்து என்ன சொல்றதுக்கு இருக்கு, எதை பத்தி சொல்லணும் அந்த கேள்விதான் அவர் எழுப்புவாரு. ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, இதுல வந்து இவங்க தப்பித்து விட முடியும். ஆனா ஸ்கேண்டலைசிங் the court என்பதை அவர் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். அது ரொம்ப டேஞ்சரஸான குற்றச்சாட்டாக தெரிகிறது. அதே போல வந்து இன்டர்ஃபியரன்ஸ் வித் ஜுடிஷியரின்னு கூட சொல்லலாம். அவர் அவருடைய குற்றச்சாட்டுகள் வந்து இவர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியே ஆகணுன்றது இந்த விதி விலக்குகளுக்குள்ள அவர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவர் தீர்ப்பு பண்ற மாதிரி தெரியுது. ஆனால் இது கண்டிப்பாக இது சாதாரண காமன் சென்ஸ் இருக்கிற எங்களை போன்றவர்களே இது ஒரு நான் சென்ஸா தெரியுது. யாரையா வேணும்னா இழுத்து வச்சு அடிக்கிறா போல தெரியுது. எங்க ஒரே ஒரு நோக்கம் தான் இப்பொழுதுக்கு இருக்க முடியும். இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூல ரொம்ப வைட்டலா ஒர்க் பண்றாரு. இப்ப அதுதான் அவங்களுக்கு ஒரு அது கொஞ்சம் கொஞ்சமா அவங்களால முடியல, வேலை எடுத்தா என்னென்னமோ பண்ணி பார்த்தா இப்போ ஜுடிஷியரி மூலமாக ஆக்டிவிட்டி நடக்குது. அதுக்கேற்ற மாதிரி இவர் ஏற்கனவே புகார் வேற கொடுத்துருக்கிறாரு. அதனால வந்து இது ஒரு இயக்கங்களை, மதுரையில் இருக்கக்கூடிய இயக்கங்களை மட்டுமல்ல, பொதுவாக முற்போக்கு இயக்கங்களை, இடதுசாரி இயக்கங்களை முடக்க வேண்டும் என்பதற்காக நீதியரசர் வந்து இது ஒரு ஐடியாலஜிக்கல் கான்ஃபிளிக்ட். ஐடியாலஜிக்கலா வந்து ஒருத்தர் கான்ஃபிளிக்ட் இருந்தாக்க அதை வந்து வெளிப்படுத்தினால் அது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் தான் எங்களுக்கு தெரியல. ஆக பல கேள்விகள் நம்ம முன்னால் இருக்குது. அந்த கேள்விகள் எல்லாம் இந்த வழக்கு நிச்சயம் ஓடும். வழக்காக எடுத்தார் என்றால் ஒருவேளை ராத்திரி அவர் யோசிச்சாருனாக்க, இப்ப நிறைய லைவ் போயிட்டே இருக்கு, நான் பாக்குறேன். காலையிலேருந்து நம்ம மக்களே எல்லா லைவும் போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்களும் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்படியும் ஜட்ஜுக்கு வந்து இங்கிருந்தே கூட பதிவு செய்து கொடுப்பார்கள். அப்பொழுது அவர் புரியும், இவ்வளவு பேர் உட்கார்ந்து பேசுறாங்க. ராத்திரி யோசிச்சிருப்பார்ல, என்னடா அவசரப்பட்டவன். நாங்க ஒரு கல்லூரி முதல்வர் ஒரு பையன் கிட்ட திடீர்னு ரியாக்ட் பண்ணுவோம். அப்புறம் ராத்திரி யோசிப்போம், ஐயோ ரியாக்ட் பண்ணிட்டோமே, அறிவில்லாம வந்து அடுத்த நாள் கூட தம்பி யோசிச்சிட்டியா, அந்த மாதிரி பாணிதான் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நாங்க வந்து இவரை வந்து விடுவிப்பதாக இல்லை அப்படின்றத இது உள்ளுக்குள்ள ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ரொம்ப பஞ்சண்டா இருக்குது, மோட்டிவா இருக்குது. அவருக்கு மோட்டிவ் இருக்கிறத நான் பார்க்கிறேன். So that is why we could not drop the proceedings following statement கொடுத்துருக்கிறாரு. என்ன ப்ரொசீடிங்ஸ், என்ன டிராப் அவுட்டு, எதுல நீ டிராப் அவுட் பண்ண போற, எங்களுக்கு புரியவே இல்லை. எங்களை போல காமன் பீப்புளுக்கு புரியல. இது வந்து பியூசிஎல் ஸ்டேட் லெவலில் நாங்கள் பேசிட்டோம். இது வந்து இங்கே விட்டாக்க எல்லா இடத்துலையும் இதே வேலையை செய்வாங்க அவங்க. கண்டிப்பாக இதுக்கு எதிரான போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் உடனிருப்போம், முன்னெடுக்கும், தயங்க மாட்டோம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சை நடப்பதால் அவரால் வர முடியல. இதே தான் எல்லா விஷயங்களும் நீதியரசர் மற்ற எல்லாரும் இங்க உள்ளவங்க பூரா பேசிட்டாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னா, வாஞ்சிநாதனுக்காக அவர் பேசுனதுல எந்த வித தவறும் இல்லை. அதை டிராப் பண்ணணும், அந்த கண்டெம்ட்டை வந்து டிராப் பண்ணணும்னா அவரும் விசாரிக்க கூடாதுன்றதுதான் மதுரை வழக்கறிஞர் சங்கத்தோடைய கருத்து. இந்த விஷயத்தில் மதுரை வழக்கறிஞர் சங்கம் வாஞ்சிநாதனோடு கூட இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன்.